தாம்பத்திய உறவுல வந்து எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, வெறுப்பா இருக்கு, வெறுப்பா இருக்குன்னாங்க. எங்களுடைய தாம்பத்திய உறவு ரொம்ப ப்ளஷர்ஃபுல்லாக இருக்குன்னு வீட்டில் ரோஸ் பெடல்ஸ் ஏஞ்சல்ஸ் வந்து தூவி விடுகிறத நான் பார்க்குறேன். உன்னுடைய பெட்ரூம் லைஃப் என்னங்கிறத சொல்லு, நான் உன் கூட நீ தேவனோடு எந்த எந்த அளவுக்கு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறத நான் சொல்கிறேன். ம் உண்மை. நிறையா கவுன்சிலிங்ஸ் பார்க்குறோம். என் ஹஸ்பண்ட்டை நான் வந்து ஆசையாக நான் போகிறேன், ஆனால் அவங்க விலகி விலகி போகிறாங்க. லாஸ்ட்டு ஆமாம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட சில மனைவிமார்கள்லாம் வந்து சொன்னாங்க, எனக்கு எனக்கு வந்து ஆமாம் தாம்பத்திய உறவுல வந்து எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டே இல்லை, வெறுப்பாக இருக்குது, வெறுப்பாக இருக்குன்னாங்க. நான் இப்போ சொன்னேன், நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தேன்னு, நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தேன் என்ன. அவங்க ஷாக் ஆயிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் என்கிட்ட பேச ஆரம்பித்தார், என் மனைவி கிட்ட பேச ஆரம்பித்தார். அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு. என் மனைவி நான் எப்படி இருந்தாலும் என் மனைவி மேலே அன்பு கொடுத்துக்கிட்டே இருந்தா, அன்பு கொடுத்துக்கிட்டே இருந்தா, இந்த அன்பு என்னை மாத்தினுச்சு. இன்னைக்கு ஆமாம் எங்களுடைய தாம்பத்திய உறவு ரொம்ப ப்ளஷர்ஃபுல்லாக இருக்குன்னு. ஏன்னா இளம் தம்பதிகள் நான் பார்க்குறேன், எல்லாம் பெஸ்ட்டாக பண்ணுறாங்க, ஆனால் மேரேஜ் வந்து கடைசியாக வந்து நிற்கும் போது டைவர்ஸ் ஆயிடுச்சு. என்னன்னு சொல்லி அவங்க கவுன்சிலிங்க்கு வந்து வந்து நின்னாங்கன்னா அவங்க சொன்னது இந்த தாம்பத்திய உறவு. என்னன்னு கேட்டால் கல்யாணம் ஆகி ஃபஸ்ட் நைட் அன்னைக்கு ஃபஸ்ட் நைட் அன்னைக்கு ஹஸ்பண்ட் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறாராம். அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லாமல் விட்டதுனால தான், பிரசங்கிக்காமல் விட்டதுனால தான், கேட்கக்கூடாத இடத்துல தவறாக கேட்டு இந்த மாதிரி நிலைமைக்கான காரியம் காரணம். அப்பா சொன்னார் என்கிட்ட, husband wife first first ஸ்டேஜுங்கிறது, first லவ்ங்கிறது heart to heart. கணவன் மனைவி மொதல் இணைஞ்சதுக்கு அப்புறம் நம்பிக்கையை சம்ப சம்பாதிப்பாங்க. ரெண்டு பேருடைய இருதயங்களும் டிரான்ஸ்ஃபர் ஆகும். உன் ஆசை என்ன, என் ஆசை என்ன, உன் விருப்பம் என்ன, என் விருப்பம் என்ன, உன்னுடைய எதிர்கால திட்டம் என்ன, என்னுடைய எதிர்கால திட்டம் என்ன, இதெல்லாம் பேசி மாறும். இது ஒரு லெவல் ஆஃப் love. இந்த love அடுத்த லெவலுக்கு போகிறது தான் பாடி டு பாடி கனெக்ஷன். அதனால தான் தேவன் முதலாவது மோசையோடு ஆபிரகாமோடு பேச ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் அந்த love ஒரு லெவலுக்கு மேலே போகாதனால தேவனே உலகத்திற்கு அன்பை வெளிப்படுத்துறதுக்கு பாடி ஃபார்ம் எடுத்தார். கையை தட்டுங்க இதுக்கு.
புரியுதா நான் சொல்றது? புரியுதா? தேவனே அவருடைய love. ஏன்னா தேவன் இவ்வளவாய் அன்பு கூர்ந்து தன்னுடைய சொந்த குமாரனை இந்த உலகத்திற்கு கொடுத்தார். அப்ப இந்த அன்பை இந்த உலகத்திற்கு கொடுக்க காட்டுவதற்கு அவருக்கே ஒரு பாடி ஃபார்ம் தேவைப்பட்டுச்சு. கணவன் மனைவி உறவுல ரெண்டாவது ஸ்டேஜ் ஆஃப் love தான் அடுத்த அடுத்த பரிமாற்றத்துக்குள்ள கொண்டு போறதான் இந்த பாடி டு பாடி. இரு சரீரமும் ஒரு சரீரமாய் மாறும். இது அது தாம்பத்திய உறவுல நடக்கிற ஒண்ணு. அன்று நான் ஆரம்ப நாட்கள்ல நான் நியாயப்பிரமாணத்துல இருக்கும் பொழுது சண்டே ஆனா பரிசுத்தவான்கிற இடத்துல நிற்பேன். என் மனைவியை திரும்பி கூட நான் பார்க்க மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை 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 ஓய்வு நாள், பரிசுத்தமான நாள்னு சொல்லுவேன். இப்படிதான் இருந்தேன். கிட்டக்க தொட கூட விட மாட்டேன். என் மனைவிக்கு எவ்வளவு வெறுப்பா இருந்துக்கும்னு நினைச்சு பாருங்க. அப்போ ஒரு நாள் நான் டிவி போடுறேன், எஸ்ஐகேல் பிரான்சிஸ் அங்கிள் வந்து கரெக்டாக ஆசீர்வாத டிவியில் பேசுறார். பேசும்போது ஈவினிங் டைம் நினைக்கிறேன். You are சாட்டிஸ்ட்னார். You are sadist. என்ன ஸ்டாட்டிஸ்ட்னு பார்த்தா கேட்க ஆரம்பிக்கிறேன். அப்போ அவர் சொல்றாரு, நான் என் மனைவியோட அவங்க மனைவியோட கை கொத்து ஒரு பிளாட்ஃபார்ம் நடந்துட்டு இருக்கிறாங்க ஒரு மீட்டிங்க்கு. அதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளைக்காரர் அவங்களுடைய ஒய்ஃபு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து அவர் கையை வந்து பிடிக்க ஆசை கிட்ட வராங்க. என் ஹஸ்பண்டோட கை கோத்து நடக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆசை. ஆனா அவர் என்ன பண்றாரு, மினிஸ்ட்ரி பண்ணும் போல, அதனால கையை விலக்கி விட்டுட்டு போறாரு. திருப்பி அந்த அந்த அம்மா கை பிடிக்க வராங்க. அவர் கை தட்டி விட்டுட்டு பப்ளிக்னு சொல்லிட்டு வெளில போறாரு. திருப்பி நடக்கிறார். திருப்பி அந்த அம்மா கை பிடிக்க வராங்க, உதறி விட்டார். இவர் இதை பார்த்துக்கிட்டே பின்னாடி எசேக்கியேல் அங்கிள் பார்த்துக்கிட்டே இருந்து டென்ஷன் ஆகிட்டார். கூப்பிட்டு you are sadist. அவங்க உடனே ஒரு பெரிய ப்ராஃபட் சொன்ன உடனே, ஏன் என்னாச்சு, நான் நான் நானா தப்பு பண்ணேன், நான் வச்சும் ஒழுங்கா ஜெபம் பண்ணலையா, ஒழுங்கா உபவாசம் இல்லையா, ஏன் ஏன் என்னாச்சு, நான் என்ன பெரிய பாவம்? உன் மனைவியோடைய எமோஷனை நீ ரெஸ்பெக்ட் பண்ணலன்னா you are சாடிஸ்ட்னார். உன் மனைவி ஆசையா உன் கூட வரா, அவ அவ கையை உதறி விட்டுட்டு ஆமா நீ மினிஸ்ட்ரி போய் என்னத்தை கிழிக்க போறேன்னு கேட்டார். இப்படி இப்படியே நான் கேட்டேனார், கிளி என்னத்தை கிழிக்க போறேன்னார். அப்போதான் எனக்கு அந்த லைட் எனக்கு வந்து அடிச்சிச்சு. ஒரு லைட் அப்படியே மேல வந்து அடிச்சிச்சு. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, என்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு, உன்னுடைய சொந்த குடும்பத்தை நீ நடத்த தெரியலன்னா நீ உன்னால எதுவுமே உன்னால செய்ய முடியாதுன்னார். அன்னைக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை வீராப்பை விட்டுட்டு என் மனைவிட்ட ஆசையா நான் போய் பேச ஆரம்பிச்சேன். எமோஷன்ஸை ரெஸ்பெக்ட் பண்ண தெரியணும். நம்ம செய்கிறோமோ செய்யலையோ அவங்க பேசுகிற ஒரே ஆள் நம்ம மட்டும்தான், புருஷர்கள் மட்டும்தான்.
அதை நம்ம கேட்கணும், கேட்கணும். கேட்டால் மட்டும் போதும், அவங்களுக்கு ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அவங்க அவங்க எதிர்பார்க்குறதுலாம் அதுதான். நம்ம நினச்சிக்கிறோம், நம்ம ஏதாச்சும் ஏதாச்சும் வாங்கி கொடுத்துட்டா அவங்க சந்தோஷமாயிருவாங்க, ஏதாச்சும் ஒன்று செஞ்சுட்டா திருப்தி ஆயிடுவாங்க, ஏதாச்சும் ஒரு பொருளை கொடுத்துட்டா திருப்தி ஆயிடுவாங்க நினைக்கிறோம். ஆனால் பொருள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைங்க, நீங்கள் தான் சாட்டிஸ்ஃபேக்ஷன். நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் தான். அவங்களுக்கு வந்து நீங்கள் வாங்கித்தர பொருள் தேவையில்லை. மனைவிமார்களுக்கு பொருள் முக்கியம் இல்லை, அவங்களுக்கு தேவையானது என்ன தெரியுமா? புருஷர்கள் தான். அவங்க என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்க வந்து நான் சொல்கிறதை கேட்கணும், அவங்க என் கூட கொஞ்ச நேரம் உட்காரணும். இதுதான் அவங்களுக்கு தேவை. இதுதான் இதுதான் இப்படி தான் நம்ம நம்ம அன்பை வெளிப்படுத்த வேண்டிய அவசியமாக இருக்குது. நான் பார்க்குறேன், ஒரு விஷயம் அப்படியே ஓப்பன் ஆகுது. இன்னைக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த இந்த வார்த்தை எனக்கு தான், இந்த வார்த்தை ஏதோ ஒன்று என் பக்கம் அப்படியே கிராஸ் ஆகுதுன்னு பார்க்குறவங்க ஒரு சிலர் அப்படியே பார்க்குறேன். ஆமாம், அவங்களுடைய அட்மாஸ்பியரில் அவங்களுடைய வீட்டில் ரோஸ் பெடல்ஸ் ஏஞ்சல்ஸ் வந்து தூவி விடுகிறத நான் பார்க்குறேன். ரோஸ் பெடல்ஸ், ரோஸ் பெடல்ஸ் வேணும்னா கை தட்டிக்கிங்க. செல்வம் ப்ரோ, உங்களுக்கு கல்யாணமே ஆகலையே, தீர்க்க தரிசனம். ரோஸ் பெடல்ஸ், ரோஸ் பெடல்ஸ் அப்படியே மேலேருந்து கீழே இறங்குது. ரோஸ் பெடல்ஸ் மேலேருந்து அப்படியே கீழே இறங்குறத நான் பார்க்குறேன். Sign of fourth dimension love, sign of fourth dimensional love. Glory to be God. ஏன் தெரியுமா? அப்பாவுடைய அன்பு ரொம்ப பெருசு. சொல்லுங்க, அப்பாவுடைய அன்பு ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு. கணவன் மனைவி அந்த உறவு, அந்த ரிலேஷன்ஷிப், அந்த அண்டர்ஸ்டாண்டிங், ஒருவருக்கு ஒருவர் அதை விட்டு கொடுக்கிறது, ஆ ஒருவருக்கு ஒருவர் முந்தி போய் நேசிக்கிறது, இது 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 இதெல்லாம் எங்கே கொண்டு போய் விடுதுன்னா, உங்களுடைய பிஸ்னஸில், உங்களுடைய மினிஸ்ட்ரியில், உங்களுடைய எதிர்காலங்களில் எல்லாத்துலேயுமே கனி கொடுக்கிற வாழ்க்கையை வந்து கொண்டு வந்து நிறுத்துது.